ஹாய், கோயில் போலாமா சீரீஸில் ஃபஸ்ட்டு கோயில் என்னன்னு பார்க்கலாமா? கனகதுர்கை அம்மன் கோவில் முகப்பேரில் இருக்குது. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். சான்ஸே இல்லை. I felt so good. அப்படியே அவ்வளோ மனசுக்கு நிறைவான ஒரு கோவில் இங்கே இங்கே இது. கண்டிப்பாக இன்னும் அரவுண்ட் இந்த முகப்பேர் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போங்க. ஈவன் தாம்பரத்துலேருந்து பைபாஸ்லேருந்து ஏறணுன்னா மிஞ்சி போனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இந்த கோயில் ரீச் பண்ணிடலாம். இதோட விசேஷமே இந்த போர்டில் படித்து பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து க பூஜை பண்ணுறா, ஒரு பெரிய யாகம் நடத்துகிறா இந்த கோவிலில். பிரத்யங்கரா தேவிக்கு யாகம் நடத்துகிறா. ஸோ நம்ம வந்து வெத்தலை வெத்தலையில் வந்து நம்மளோட நமக்கு என்ன வேண்டிக்கிறது வந்து என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ வெத்தலையில் எழுதி அங்கே டோக்கன் வாங்கிட்டு அங்கே யாகத்தில் வந்து கொடுத்தோன்னா அவள் யாகத்தில் அந்த வெத்தலையை போட்டுடுறா. வெத்தலையில் நம்ம எழுதி கொடுத்துடணும். அது வந்து ஆக்சுவலி ப பத்து ரூபா தான் ஒரு டோக்கன், ஒரு வெத்தலைக்கு ஒரு டோக்கன். அவ அவாலே வந்து நிறைய துர்கையம்மன் கண்ணுக்கு நேராக தெரிகிறா பாருங்க, அவ்வளோ அழகு துர்கையம்மன் கண்ணுக்கு நேராக தெரிவா, அவ்வளோ அவ்வளோ. அது பாருங்க யாகம் நடத்துகிற இடம். அப்போ இதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவரில் வந்து காஞ்ச மிளகா, விளக்கெண்ணெய், எலுமிச்சம்பழம், அப்புறம் நெய் பேக்கெட்டு இதையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். வேண்டிண்டு இதை தொட்டு வெத்தலையோட சேர்த்து அவகிட்ட கொடுத்தோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் அவள் யாகத்தில் போடுறா. நம்ம யாக மூணு அமாவாசைக்கு வந்து நம்ம இதை செய்யணும். மூணு அமாவாசை வந்து நம்ம நம்ம நினைக்கிற விஷயம் மூணாவது அமாவாசை நம்ம அங்கே போகிறதுக்குள்ளேயே நடந்துருங்கிறது தான் வந்து நம்பிக்கை. இங்கே இல்லாத சன்னதியே இல்லை. இது பாருங்களேன், இது வந்து கிணறு மாதிரி ஒரு இடம் வச்சிருக்கா. இதுல வந்து ஒரு உண்டியல் இருக்கு. இதுல வந்து கல்யாணம் ஆகாதவா, குழந்தை பிறக்கல, அந்த மாதிரி மனசுக்குள்ள என்னென்ன குறை இருக்கோ அதெல்லாம் வேண்டி இந்த உண்டியல நம்ம காசு போடுறோம் அப்படின்னா இது வந்து உடனேவே நடந்துரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கீழே கனகதுர்க்கை அம்மன் இருக்கா. அதுக்கப்புறம் மேலே போனீங்க அப்படின்னா வைகுண்டம் ரொம்ப அழகா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆக்சுவலி படிக்கட்டு ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனோம்னா வைகுண்டம். அங்கே போனால் அத்திவரதர் பாருங்க, அத்திவரதரை கண்கொள்ளா காட்சி. இதோ அத்திவரதர் பாருங்க, உள்ள இருக்கிற பெருமாளே நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோ அழகு அத்திவரதர். சனிக்கிழமை அதுவுமா அத்திவரதருக்கு வேண்டின்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும், கடன் பிரச்சனை தீரும், எல்லாமே பிரச்சனை தீரும். இது வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதா பாருங்களேன், எவ்வளோ அழகு. அப்படியே கண்ணு கண்ணை எடுக்கவே முடியல. தாயார் பாருங்க, மகாலட்சுமி தாயார் பாருங்க, அப்படியே ஜொலிக்கிறா பாருங்க, அப்படியே தங்கத்திலேயே ஜொலிக்கிறா மகாலட்சுமி தாயார். அவ்வளோ விசேஷம். கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா போய் வேண்டிக்கலாம். இது வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி. சக்கரத்தாழ்வார் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு அவ்வளோ நிறைவான கோவில். இங்க வந்து வந்து சக்கரத்தாழ்வாரை சேவிச்சாலும் நம்மளோட எல்லா பிரச்சனையும் இங்கே இந்த கோவிலில் வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அதுதான் அங்கே ஒரு விஷயம். இவ வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கா. அதில் வந்து வெத்தலையில் ஒரு வெத்தலையில் எழுதுனா இது நடக்கும், ரெண்டு வெத்தலை, மூணு வெத்தலை, நாலு வெத்தலை, கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி தனித்தனி தனியாக அவள் வச்சுருக்கா. அந்த நோட்டீஸ் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கலாம். அப்படி புதுசாக நீங்களாவே ஏதாவது எழுதணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு வெத்தலையில் எழுதி நம்ம கொடுக்கலாம், இல்லை மூணு வெத்தலையில் எழுதி கொடுக்கலாம். இது வந்து செகண்ட் ஃப்ளோர் நம்ம பார்த்தோம். இப்போ தேர்ட் ஃப்ளோரில் வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து வைகுண்டம் பார்த்தோம். தேர்ட் ஃப்ளோர் வந்து கைலாசம். இங்கே பாருங்கள், அந்த சிவபெருமான் எவ்வளோ பெரிய சிவபெருமான். இங்கே இருக்கிற ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒரு ஒரு சிவன், that is ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு சிவன் தனித்தனி சன்னதி இருக்குது, தனித்தனியாக சன்னதி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும். ஸோ இப்போ நான் ரிஷப ராசி அப்படின்னா எனக்கு பாருங்கள் அந்த சிவன் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. நான் ரிஷப ராசி அப்படின்னா நான் தனியாக ரிஷப ராசிக்கு ஒரு சிவன் இருக்குது, அங்கே போய் அந்த சிவனை வேண்டிக்கிறது அவ்வளோ விசேஷம். ஒரு ஒரு சிவன் தனியாக நம்ம போய் பூஜை பண்ணலாம் நம்மளோட ராசிக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஒரு மாதமும் நமக்கு நட்சத்திரம் வரும் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் போய் நம்ம வேண்டிக்கலாம். இங்கே பாருங்க, அகத்தியர் இருக்காரு. இல்லாத சன்னதியே இல்லை. சனீஸ்வர பகவான் அவ்வளோ பெருசாக இருக்காரு அங்கே. மகாலட்சுமி தாயார். அதுக்கப்புறம் உள்ள பாருங்க பெரிய சிவப்பு சிவலிங்கம், அவ்வளோ அருமை. இந்த மாதிரி ஒரு ஒரு ராசிக்கும் இருக்கு. மகாராஷ்டிரால தான் இந்த மாதிரி கோவில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே தான் இருக்கு இந்த கோவில். அவ்வளோ அருமையாக இருந்தது. மேலே கைலாசம் வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸில் அவ்வளோ அழகு, அவ்வளோ சன்னதி இருந்தது. ஒரு சன்னதி இல்லை, ரெண்டு சன்னதி இல்லை, அவ்வளோ சன்னதி. ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக சிவலிங்கம் இருந்தது. ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி சிவலிங்கம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய காளி, அவ்வளோ அழகு தெரியுமா, அவ்வளோ உக்கிரமாக ஒரு காளி காளி. அப்புறம் வந்து நவகிரகம் இருந்தது, நவகிரக சன்னதி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் இருந்தார். தனித்தனியாக கோவில், அவ்வளோ அருமை. இப்போ நான் வந்து உள்ளே போகிறேன் அப்படின்னா, இப்போ கோயிலேருந்து சுற்றி அந்த சிவன் சன்னதியெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கமாக வெளியில் போகிறேன். இங்கே பாருங்களேன், இப்போ எவ்வளோ அழகாக வந்து பெருமாள் பாருங்கள், விநாயகர், முருகர், சிவன், பார்வதி, முருகன், இது அவ்வளோ அழகு ஒன்று ஒன்றும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தலை வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இது அந்த அந்த இதையும் நான் அந்த ரெசிப்டையும் நான் உங்களுக்கு இங்கே வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன். அண்ட் then இந்த கோயிலோட அட்ரஸையும் நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மூணு அமாவாசை போயிட்டு வந்தாலே நம்ம நினச்ச காரியம் நடக்கும். வெத்தலையில் போய் பார்க்குறேன், வெத்தலையில் அவ்வளோ பேர் எழுதின்னு இருக்கா தெரியுமா. எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனை, மனக்குறை, அவளோட மனக்குறையெல்லாம் வெத்தலையில் பக்கம் பக்கமாக எழுதின்னு இருக்கா. பார்க்கும்போது எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வந்தது. ஸோ கண்டிப்பாக மூணு அமாவாசை போய் வெத்தலையை யா அந்த யாகத்தில் போட்டோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்குங்கிறது தான் இந்த கோயிலோட பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. கண்டிப்பாக இன் அண்ட் அரௌண்ட் இருக்கிறவா, Chennai யில் இருக்கிறவா கண்டிப்பாக போய் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். ஏன்னா கீழே பெரிய கனகதுர்கை அம்மன், மேலே வைகுண்டம், அத்திவரதரும், மகாலட்சுமி தாயார் அவ்வளோ அழகாக இருக்கா. அதுக்கு மேலே கைலாசம். கண்டிப்பாக என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.